கோகுலுக்கு போடுற, கோகுல் விட மாட்டான், பார்த்துக்கோ. என்ன பண்ணுற நீ இப்போ?
கோகுல்
என்ன பண்ணிக்கிற நீ?
நான் வந்து போகி கொளுத்துறேன் ஸ்டெப்பா இருக்கு.
போகி கொளுத்துறன்ற பேரில் எல்லா துணியும் எடுத்து போயிடுற, எப்படி அது அநியாயமா?
கம்முன்னு போயிடு, கம்முன்னு போயிடு.
கம்முன்னு போயிடுவா.
ஆமா
சுகன்யா, உன் வண்டி சுகன்யா மறந்து போச்சு சுகன்யா, உன் வண்டி.
ஆமானு ஸ்டெப்பா, புது வண்டி வாங்கிடலாம், போட்டுரு
ஐயோ ஐயோ, புது வண்டிக்கெலாம் வாய்ப்பே கிடையாது.
போட்டுடலாம் ஸ்டெப்.
ப எங்கள் வீட்டில் இருக்கிற பழசுலேயே வந்து உன் வண்டியை நீ தான்.
ஹாப்பி போகி. Great insult,
ஆ?
great insult.
என்ன பண்ணலாம் சொல்லு?
நான் வேணா இதுல உழுந்துடுறேன்,
கோகு கோகுலுக்கு கோகுலுக்கு சொல்லிட்டா, அப்பா எங்க நம்ம வீட்டில் இருக்கிறது பழசு எது எதுடான்னு கேட்குறாரு.
நான் வேணா இதுல உழுந்துடவா? நான் வேணா இதுல உழுந்துடவா?
அப்படியே போ கைத்தறி வச்சு கொண்டுடுவோம் அப்படின்றது ஆளாகதால கடுப்பு ஏற்றிது.
இது பழசு சொல்றேன்ல, என்ன
ஆமாம், பழசுல தூக்கி போட்டுட்டு சொன்னாங்க.
அப்ப தூக்கி போடு என்ன.
பொங்கலோ பொங்கல் போய் பொங்கல்,
ஐயோ இதெல்லாம் வெடிக்கும், என் உசுரோட விளையாட பாக்குறல நீ. அம்மா நான் போட்டு
பொங்கலோ பொங்கல் போய் போச்சு, பொங்கலும் போச்சு பண்ணிட்டடா உக்கால.
இந்த ஃப்ராக்லாம் எவ்வளோ கொடுத்து வாங்குச்சு.
ஏன் அதெல்லாம் தூக்கி போடுறதுன்னா போடுறது இல்லையா?
ஆ அதெல்லாம் அந்த பொண்ணு போடுறது ஜிப்பு போயிடுச்சு. நல்லா இருந்தா கூட யாருக்குன்னா கொடுக்கலாம், ஜிப்பு போயிடுச்சு.
அது என்னதா?
அனுஸ்ரீ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் யூனிஃபார்ம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. போகி பொங்கல் முடிஞ்சு போச்சு.
காலில் எட்டி ஒதிக்கூடாது சுகன்யா.
ஆ அது இதுவே
போதும் போதும், குளிர் காஞ்சது போங்க.
அது குளிரே தெரியல.
ஆமாம் ஆமாம், தெரியாது. அனல் பக்கத்தில் இருந்தால் பின்ன எங்கே குளிர் தெரியும்?